Hi friends, welcome to Sangeeth Book channel. எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறோம்னா, நமக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன ஆசை இருக்கும். எல்லாருக்குமே என்னதான் அவங்க ஒரு விரக்தியாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு மனசில் ஒரு சின்ன ஒரு ஆசை என்னன்னா, நம்ம எப்பயுமே இளமையோடு இருக்கணுங்கிறது, சரிங்களா? அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு நான் படிச்சிருக்கேன். ஸோ அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே இளமையாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, டெய்லி ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸாக செய்யணும். வாக் பண்ணுறது, ரன் பண்ணுறது, தோப்பு கரணம் போடுறது, இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸை வந்து டெய்லியுமே செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடாது. என்னென்னா, நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வீட் சாப்பிடணும் சாப்பிடுவோம். எது சாப்பிட்டாலும் அளவோடு சாப்பிடணும். எல்லா ஃபுட்டையுமே நம்ம சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஃபுட் கண்ட்ரோல் நம்மக்கிட்டே இருக்கணும். அடுத்தது ஒரு பார்த்தீங்கன்னா, இலைக்கறி அதிகமாக சாப்பிடணும். இலைக்கறி அப்படின்னா பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் டெய்லி நம்மளோட லஞ்சில் ஏதாவது ஒரு கீரையாவது டெய்லி நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழை இலையில நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எப்பயுமே இளமையாக இருக்கலாம், நரைமுடியெல்லாம் வராதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த கீரை வகைகளும் நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது நம்ம எப்போதுமே இளமையாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பல்லு விளக்கும் போது ஈரை வந்து நம்ம பல்லு மேலே இருக்கு இல்லையா ஈறு, அதெல்லாம் என்ன பண்ணால் நல்லா அழுத்தி தேய்ச்சி விளக்கணும், சரிங்களா? அப்போ நம்ம பல்லு வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆகும். அதை தான் சொல்லுவாங்க ஈரழுந்த பல் தேய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கூடாது. உப்பு ரொம்ப எந்த அளவுக்கு நம்ம கம்மி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும். வெயிட் வந்து அதிகமாக உங்களோட ஹைட்டுக்கும் உங்களோட வெயிட்டுக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கணும். ஹைட்டை விட வெயிட் வந்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா நம்ம வந்து வெயிட் போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம உடம்புல நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால நம்மளோட இளமை பாதிக்கப்படும். வெயிட் அதிகமாக ஆக ஆக வந்து நம்மளை வந்து முதுமையாக தான் காட்டுமே தவிர இளமையாக காட்டாது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஏழை போல சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஏழைன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க எப்படி சாப்பிடுவாங்களோ, கொஞ்சமாக சாப்பிடணும், நிறைய சாப்பிடக்கூடாது. அதுதான் நான் ஆல்ரெடி சொன்னது, ஃபுட் கண்ட்ரோல் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட ஹார்ட்டை வந்து நம்ம கவனிக்கணும். நம்மளோட இதயம், நம்மளோட இதய செயல்பாடு, இதயத்துக்கு நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர் செக்அப் பண்ணி நம்ம இதயத்தை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே ஒழுக்கத்தோட இருக்கணும். ஒழுக்கத்தோட மீன்ஸ் நம்ம வந்து என்ன சொல்றது, மது சாப்பிட்றது, அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, சிகரெட் பிடிக்கிறது, அந்த மாதிரி அசைவ உணவுகள் அதிகமாக சாப்பிட்டுட்டே இருக்கு, இதெல்லாமே வந்து நம்ம வந்து தவிர்த்துட்டு ஒழுக்கத்தோட நம்ம லைஃப்பை வந்து ரன் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ 60 வயசு ஆயிடுச்சு, ஒரு 70 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து ஐயோ நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த டைம்ல கூட நம்ம எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு யங்கா இருக்கிறோம், நம்ம வந்து இளமையோட இருக்கோம், நம்மளே வந்து மனசளவில் வந்து நம்மளை ரெடி பண்ணிக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசு பார்த்தீங்கன்னா எஃகு மாதிரி எப்பயுமே உறுதியாக இருக்கணும். எஃகு மாதிரி மனசை வந்து தைரியமாக வச்சுக்கணும். எது நடந்தாலும் போராடுற போராட்ட குணம் நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம மனசை வந்து இளமையோடையும் வச்சுக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளால சால்வ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை ஃபர்ஸ்ட் நமக்குள்ள வரணும். இது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் எப்பயுமே நம்ம இளமையோட வாழலாம். இதை இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் உங்களுக்கு சொல்லிட்டா. ஃபஸ்ட்டு பாயிண்ட், அன்றாடம் உடற்பயிற்சி செய். ஆசைப்பட்டதெல்லாம் உண்ணாதே. இலைக்கறி அதிகம் எடுத்துக்கொள். ஈரெழுந்த பல்தை உப்பு பண்டம் தவிர். உப்பு அதிகம் கொள்ளாதே. ஊளைச்சதை குறை. எண்ணெய் பண்டம் தவிர். ஏழை போல் உண். 50 வயதாயினும் இதயத்தை கவனி. ஓகேங்களா? ஒழுக்கம் பேண். ஓயாத பேச்சுக்கு ஓய்வு தா. அவ்வை வயதாயினும் இளமையோடு நினை. எஃகு போல் மன உறுதிக்கொள். இதை தான் நான் ஃபஸ்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதான் இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன். நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி நம்ம எல்லாருமே எப்பயுமே இளமையோடு வாழ்வோம்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends, we will meet you next video. Bye.